இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு பின்மாற்றத்துல போன இந்த பேதுருவை, தோல்வி உற்று போன இந்த பேதுருவை இயேசு தேடி சென்றார். ஹல்லேலூயா. அவனை சந்தித்தார். மீண்டுமாக ஒரு அற்புதத்தை அவனுடைய வாழ்க்கையில செய்தார். தோற்று போன ஒரு பேதுருவை ஆண்டவர் மாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இது எப்படி நடந்தது? அவனுடைய கசப்பான தோல்வியை ஆண்டவர் மாற்றி ஜெயமுள்ளவனாய் ஆண்டவர் நிறுத்தினாரே. இன்றைக்கு கசந்து போன உன்னுடைய வாழ்க்கை, பிசினஸ்ல, உன் படிப்புல, உன்னுடைய வாழ்க்கையில ஐயோ நான் தோற்கடிக்கப்பட்டு கசந்து போய் கிடக்கிறேன் என்று சொல்லுகிறாயோ, நீ நினைச்சது ஒருவேளை கொஞ்சமா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய போகிற காரியம், உன் மூலமாய் செய்ய போகிற காரியம், உன்னை ஒரு ஆசீர்வாதமாய் நான் வைப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீ வாங்குற கரம் அல்ல, நீ கொடுக்கிறவனாய் நான் மாற்றுவேன். நீ நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மிக அதிகமாக நான் உன்னை உயர்த்தி நிறுத்த வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா.